Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை. யோபுவின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். உம்முடைய துவக்கம் அற்பமாயிருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூர்ணமாயிருக்கும். ஆம் பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை நாம் அநேக இடங்களிலே நாம் கேட்டிருப்பது உண்டு. சபை சபையாயிருந்தாலும் அல்லது நாம் செய்யும் தொழிலாக இருந்தாலும் அல்லது ஆரம்பிக்கப்படுகிற ஒரு புதிய ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் இந்த வார்த்தையை அநேக இடங்களிலே நாம் கேட்டிருப்போம். நம்முடைய துவக்கம் அற்பமாயிருந்தாலும், அப்படி என்றால் நம்முடைய ஆரம்பம், நம்முடைய நிலை அது சிறிய அளவிலே இருந்தாலும் தேவன் அதை பெரிதாக மாற்றுகிறவர் என்பது அந்த காலங்களிலே அது விளங்கும். உபாகமம் எட்டு பதினாறிலே, உன் பிதாக்கள் அறியாத மன்னாவினால் வனாந்தரத்திலே உன்னை போஷித்து வந்தவருமான உன் தேவனாகிய கர்த்தரை நீ மறவாமலும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் இதை இப்பொழுது சொல்லுகிறேன் என்று சொன்னால், நம்முடைய தேவன் நம்முடைய குறைவுகளிலே அல்லது இல்லாமையிலே தேவன் தம்முடைய பிள்ளைகளை சம்பூர்ணமாக அவர் திருப்தியாக்கின தேவனாயிருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்திலே பசியினாலே இருந்த வேளையிலே வானத்து மன்னாவினால் அவர்களை போஷிக்கும்படியாய், அவர்களுக்கு கொடுக்கும்படியாய் தேவன் எப்படி ஒரு அற்புதத்தை செய்தாரோ, இந்த நேரத்திலே நீங்கள் செய்கிற ஒரு தொழிலிலே செய்கிற எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் மனுஷரால் அது புறக்கணிக்கப்பட்ட நிலை என்று நீங்கள் நினைத்து கொண்டாலும் அதிலே தேவனுடைய அற்புதங்கள் விளங்குவதை உங்கள் கண்களும் காணும், உங்களை பார்த்து நகைத்தவர்களும் காண்பார்கள். அதனால்தான் நாம் செய்கிற ஒரு காரியத்தையும் மனுஷர்களுக்கு முன்பதாக, மனுஷர்கள் நம்மை மேன்மைப்படுத்துவார்கள், மனுஷர்கள் உதவுவார்கள் என்ற நிலை அல்லாமல், தேவன் இதை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்குவார், என்னுடைய காரியங்களை அவர் பெரிதாக மாற்றுவார் என்ற நம்பிக்கையோடு நாம் கடந்து போகிற பொழுது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுடைய ஆசீர்வாதத்தை நூறு சதவீதம் நம்மால் அனுபவிக்க முடியும். யோபுவின் புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூன்று வசனங்கள் இப்படியாய் சொல்லுகிறது. கர்த்தர் யோபின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார். பதினாலாயிரம் ஆடுகளும் ஆறாயிரம் ஒட்டகங்களும் ஆறாயிரம் ஏர்மாடுகளும் ஆயிரம் கழுதைகளும் அவனுக்கு உண்டாயின. ஏழு குமாரரும் மூன்று குமாரத்திகளும் அவனுக்கு பிறந்தார்கள். ஏன் இந்த வார்த்தையை சொல்லுகிறேன் என்று சொன்னால், எல்லாவற்றையும் இழந்து போனவன், எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டவன், நண்பர்களாலே, சொந்த மனைவியினாலே, அவன் வார்த்தையினாலே அவன் கொல்லப்பட்டவனாய் காணப்பட்டான். ஆனால் அவனுடைய நம்பிக்கை, தேவன் என்னை சம்பூர்ணமடைய செய்வார் என்கிற ஒரு விசுவாசம் அவனுக்குள் காணப்பட்டபடியினாலே தேவன் சகலவற்றையும் அவனுடைய வாழ்விலே அவன் பெற்றுக்கொள்ளும்படியான ஒரு ஆசீர்வாதமான ஒரு பெரிய காரியங்களை தேவன் அவனுடைய வாழ்விலே செய்தார். இன்றைக்கும் இதை கேட்கிற தேவ பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையிலே நீ செய்கிற தொழிலாக அல்லது குடும்பத்தின் சூழ்நிலையை கண்டு மிகவும் கலங்கின ஒரு காரியமாக இருக்கலாம். ஆனால் கர்த்தர் இந்த நாளிலே உன்னை பார்த்து சொல்லுகிறார், உன்னை அற்பமாய் எண்ணினவர்களுக்கு முன்பதாக உன்னுடைய ஆரம்பம் அற்பமாய் இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமாய் இருக்கும் என்று சொல்லி இன்றைக்கு கர்த்தர் உன்னோடே அவர் இடைபடுகிறார். கர்த்தர் நிச்சயமாக இந்த வார்த்தையின்படி உன்னை நடத்தி செல்வார், உங்களை நடத்தி செல்வார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். God bless you.